பாம்பன் துறைமுகத்தில் விசைப்படகு சீரமைப்பு பணி முடிவடைந்து மண்டபம் துறைமுகத்திற்கு செல்லும் போது கடல் சீற்றத்தில் சிக்கி 5 மீனவர்களுடன் கடலில் மூழ்கியது. மீனவர்கள் மீட்கப்பட்ட நிலையில் படகை மீட்கும் பணியில் மீனவர்கள் ஈடுபட்டுள்ளனர். ராமநாதபுரம் மாவட்டம் பாம்பன் பகுதியைச் சேர்ந்த அந்தோணி வளவன் என்பவருக்கு சொந்தமான விசைப்படகுகள் மண்டபம் துறைமுகத்தில் மீன்பிடி தொழிலில் ஈடுபட்டு வருகிறது. மீன்பிடி தடைக்காலத்தை ஒட்டி விசைப்படகை சீரமைப்பு பணிக்காக பாம்பன் தெற்குவாடி துறைமுகத்திற்கு கொண்டு வரப்பட்டு படகுகள் சீரமைப்பு பணிகள் நிறைவடைந்தது. தடைக்காலம் 15ஆம் தேதி நிறைவடைந்து மீன்பிடிக்க செல்ல உள்ள நிலையில் மீண்டும் மண்டபம் துறைமுகத்திற்கு செல்ல பாம்பன் தெற்குவாடி துறைமுகத்தில் இருந்து 5 மீனவர்களுடன் புறப்பட்டது. பாம்பன் ரயில் பாலம் அருகே வந்து கொண்டிருக்கும் போது காற்றின் வேகம் அதிகரிப்பு மற்றும் கடல் சீற்றத்தின் காரணமாக படகை கட்டுப்படுத்த முடியவில்லை. இந்நிலையில் 5 மீனவர்களுடன் படகு கடலில் மூழ்கியது. இதனை கண்ட சக மீனவர்கள் விரைந்து சென்று படகில் சிக்கிக் கொண்ட 5 மீனவர்களை பாதுகாப்புடன் மீட்டனர். மேலும் கடலில் மூழ்கிய படகை மீட்கும் பணியில் மீனவர்கள் ஈடுபட்டுள்ளனர்.
போட்டு எப்படி இந்த கைத்தை போட்டு நிமித்திரலான்னு பார்க்காங்களாக்கு.
போட்டு அதுக்குள்ளே தாழ்ந்துரும்.